நம்ம வாழும்போது, பெண்களுக்காக குறிப்பா சொல்றேன், நம்ம வாழும்போது எப்பவுமே பட்டாம்பூச்சி மாதிரி பியூட்டிஃபுல்லா இருக்கணும்னு ஆசைப்படவே கூடாது. பட்டாம்பூச்சி மாதிரி இருந்தா நசுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. பட்டாம்பூச்சியோட தன்மை என்ன? ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும், சாஃப்டா இருக்கும். பெண்கள்லாம் பட்டாம்பூச்சின்னு வர்ணிப்பாங்க. அந்த மாதிரி கிடையாது. என்ன கேட்டா இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல we need strong women, we need strong people. அப்போ யார மாதிரி இருக்கணும்னா கழுகு மாதிரி இருக்கணும், ஈகிள் மாதிரி இருக்கணும். ஈகிளோடைய ஃபேக்டர் என்ன தெரியுமா? ஈகிள் எப்பவுமே கழுகு வந்து மேல பறக்கும். கழுகு பறக்கிற உயரத்துல எந்த பறவையாலையுமே பறக்க முடியாது. ஒரு காகத்தால பறக்க முடியாது. பட்டாம்பூச்சி மேல வானம் வரைக்கும் கூட போகாது. பட்டாம்பூச்சினுடைய தன்மைன்னு ஒரு செடியை சுத்தி எங்க வந்து ஹனி இருக்கு, எங்க ரொம்ப இனிப்பான பொருள் இருக்கோ அங்கேயே தான் சுத்திட்டே இருந்தா வாழ்க்கை வந்து வெறும் அழகா மட்டும்தான் தெரியுமே தவிர உயரத்துக்கு போகவே முடியாது. என்னால எல்லாத்தையுமே மீறிட்டு நான் ஒரு உச்சத்துக்கு போகணும் அப்படின்னா கழுகு மாதிரி இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த ஸ்ட்ராங்னஸ் எங்க இருந்து வரும்னா எஜுகேஷன் ஒன்லி will give. அப்ப எஜுகேஷன் மட்டும் போதுமா? நான் 2 டிகிரி வச்சிருக்கேன், நான் அது மட்டும் வச்சுட்டு உட்கார்ந்துட்டா எனக்கு அத்தாரிட்டி வரும், பவர் வருமா? கிடையாது. ஸ்கில்ஸ் வேணும். Skills develops the people. இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா டுடே அப்போ ஒரு மனுஷன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போறான்னா அந்த ஜேர்னி தான் அழகா இருக்கும். Destination is second. So அந்த ஜேர்னி வந்து கண்டிப்பா ஈஸியா இருக்காது. நிறைய ஹர்டல்ஸ் இருக்கும், கஷ்டம் இருக்கும், கவலைகள் இருக்கும், கண்ணீர் இருக்கும். அதுதானே பெண்கள். நம்ம பிறக்கும் போதுல இருந்து இறக்குற வரைக்கும் பெண்கள்னா அவ்வளோ ஸ்ட்ராங். அது யாருக்குமே பெருசா புரியாது. We endure pain, we endure tears, we endure fears. அது எல்லாத்தையுமே தாண்டி ஒருத்தவங்க நிக்கிறாங்கல்ல, நீங்க அவங்கள தான் ரோல் மாடலா பார்க்கணும். என்ன கேட்டா நான் அப்படிதான் சொல்லுவேன். ஸோ இப்போ நான் இங்க இருக்கும்போது எனக்கு இந்த டிப்ளோமாவை வந்து ஒரு டிப்ளோமா ஹோல்டரா இல்லாம பி அ டிசிப்ளின் ஹோல்டர். நான் அதை தான் சொல்லுவேன். ஒரே ஒரு விஷயம் உங்க டைரியிலையோ உங்க வால்லையோ எழுதி வச்சுக்கோங்க. Be honest when no one is watching. Be disciplined when no one is clapping. அவ்வளோதான். என்னை யாருமே பார்க்கல அப்படிங்கிறப்போ நான் எவ்வளோ ஒழுக்கமா இருக்கேன், நான் எவ்வளோ ஆனஸ்டா இருக்கேன், நான் எவ்வளோ உண்மையா இருக்கேனோ அதுதான் நான். நான் எவ்வளோ எஃபர்ட் போட்டும் எனக்கு யாருமே கை தட்டவே இல்லை, ஆனா நான் ஒரு ஒரு நாளும் உழைச்சிட்டே இருக்கேன் அப்படின்னா don't work for claps. அது நமக்கு தேவையே இல்லையே. யாருடைய வேலிடேஷனும் நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்றதுனாலதான் நம்ம அழகுன்னு கிடையாது. நீ ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுறேன்னு சொல்றதுனாலதான் நம்ம ஹார்ட் ஒர்க் போடுறோன்னு கிடையாது. என்னை யாருமே பார்க்கல அப்படிங்கிறப்போ நான் எவ்வளோ ஒழுக்கமா இருக்கேன், நான் எவ்வளோ ஆனஸ்டா இருக்கேன், நான் எவ்வளோ உண்மையா இருக்கேனோ அதுதான் நான். நான் எவ்வளோ எஃபர்ட் போட்டும் எனக்கு யாருமே கை தட்டவே இல்லை, ஆனால் நான் ஒரு ஒரு நாளும் உழைச்சிட்டே இருக்கேன் அப்படின்னா don't work for claps. அது நமக்கு தேவையே இல்லையே. யாருடைய வேலிடேஷனும் நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்றதுனால தான் நம்ம அழகுன்னு கிடையாது. நீ ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுறேன்னு சொல்றதுனால தான் நம்ம ஹார்ட் ஒர்க் போடுறோன்னு கிடையாது. யார் என்ன சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் செய்யறதை நான் தினமும் செஞ்சுட்டே இருப்பேன். அதுதான் நான், அதுதான் நம்மளா இருக்கும். Because life is very short. என்ன கேட்டால் லைஃப்லேயே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக நான் ஃபர்ஸ்ட் நான் உணர்ந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நான் உணர்ந்துட்டு இருக்கிறதுலேருந்து நாளைக்கு எனக்கு அடுத்த ஜென்ரேஷன்ஸ் வந்தாலும் நான் அவங்களுக்கு அதை தான் சொல்லுவேன். What is the gift that you have been given without asking? நீ கேட்காமலே உனக்கு கிடைச்ச கிஃப்ட் எதுன்னு என்ன கேட்டால் இஸ்லாம். சுப்ஹானல்லாஹ். யாராவது நம்ம போய் அல்லாட்ட கேட்டிருக்கோமா, நீ வந்து நீ முஸ்லீமாக தான் படைக்கணும் அந்த மாதிரி யாராவது கேட்டிருக்கோமா? வாய்ப்பே இல்லை. அப்போ அல்லாஹ் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி இந்த நபர், இந்த ஆண் இல்லை இந்த பெண், இந்த பெயரை கொண்டு அவங்க இப்படி இருப்பாங்க, அவங்க இதெல்லாம் செய்வாங்கன்னு அல்லாஹ் நமக்குன்னு ஒரு லைஃப் டெஸ்டினேஷன் போட்டு ரொம்ப அழகா வச்சிருக்கான். சுப்ஹானல்லாஹ். அப்புறம் தனியா ஒரு நபர் இருக்கும் போதே நான் பயப்பட மாட்டேன்னா, இந்த அனைத்து உலகத்தையும் படைத்து, வானங்களை படைத்து, பூமியை படைத்து, நம்ம எல்லாருக்கும் உணவையும் உடையையும் கொடுக்கக்கூடிய எல்லாம் வல்லமையுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம கூட இருக்கானா எப்படி பயம் வரும்? எங்க இருந்து வரும் அந்த பயம்? அவனால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு என் கூட இருக்கும் போதே எனக்கு பயம் இல்லைன்னா அவனே என் கூட இருந்தா எனக்கே பயம், எனக்கே கவலை. அவ்வளோதான். Life is very simple. எப்பயாவது நம்ம டீகோட் பண்ண கத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய சென்டென்ஸ் இருக்காது, எனக்கு ரொம்ப நீளமான வார்த்தையா இருக்குன்னா எனக்கு படிக்க தெரியாதுன்னு வைங்க. நம்ம என்ன பண்ணுவோம், சிலபிஃபிகேஷன் 2 வார்த்தையா பிரிப்போம், 3 வார்த்தையா பிரிப்போம், 4 வார்த்தையா பிரிச்சு அப்புறம் கடைசியா அந்த சொல்லு எனக்கு கண்டிப்பா வரும். அதுதான் லைஃப். லைஃப்ங்கிறது ஒரு பெரிய சர்க்கிள்னு சொல்லுவாங்க. அது சர்க்கிளோ ஸ்கொயரோ ரெக்டாங்கிளோ அதை பத்தி நான் பேசல. ஆனா life with Allah is very beautiful. அவ்வளோதான். அந்த ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். Because character is something which can never be stealed. பணம், காசு இதெல்லாம் இருந்தால் ஒரு நாள் போயிடும். நம்ம ஹெல்த் நம்மளை விட்டு ஒரு நாள் போயிடும். என்னால் ஒரு நாள் நடக்க முடியல, என்னால் பேச முடியல, என்னால் எதுவுமே எனக்காக செஞ்சுக்கவே முடியல, ஒருத்தவங்க பெட்ல இருக்காங்க அப்படின்னா அப்போ அவங்களோட இது என்ன தெரியும்னா அவங்களுடைய கேரக்டர் மட்டும்தான் தெரியும். துன்யா plus skills is equals to success. அதுதான் பவர். அங்கேருந்து தான் வருது அத்தாரிட்டி.
இப்போ எனக்கு ஒரு விஷயம் வேணும்னு ஆசைப்படுறேன். உங்க எல்லாருக்கும் நான் சொல்லிப்பேன், எனக்கு ஒரு விஷயம் வேணும். நான் வந்து என்ன பண்றேன், வெறும் துவா கேட்டுட்டே இருக்கேன். அதெல்லாம் எனக்கு வேணும், எனக்கு நான் எந்த முயற்சியுமே எடுக்கல, 0% எஃபோர்ட். இல்லை அவ்வளோ ஈஸியாக அதை கொடுத்துருவானா? அவன் ரொம்ப நியாயமானவன் இல்லை, ரொம்ப நீதமானவன் அவன். He's அல் மலிக். அவன் யாருக்குமே அநியாயம் செய்யவே மாட்டான். உன்னை விட அதே பொருளுக்கு வேற ஒருத்தர் வேர்வை சொட்டி உழைச்சிட்டே இருப்பாங்க. அப்ப அல்லாஹ் முதல்ல யாரை பார்ப்பான்? நீ ஒரு விஷயம் உனக்கு வேணும்னா அதுக்கு நீ எப்படி உழைக்கிறியோ அதுலதான் நீ, அதுலதான் நம்ம, அதுலதான் இந்த உலகம். அப்ப நான் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, துவா without effort is not going to work. Dua without effort is a wish. நான் எஃபர்ட்டே போடாம வெறும் துவா மட்டும் கேட்கறேன்னா அது என்னுடைய ஆசை. ஆனா என்னுடைய கனவுன்னு ஒண்ணு இருக்கும்ல, எனக்கு அதை அடைஞ்சே. உங்க சில பேருக்கு கனவு இந்த டிப்ளோமாவா இருந்திருக்கும், சில பேருக்கு கனவு அடுத்த வர ஆலிமா டிகிரியா இருக்கலாம், சில பேருக்கு அடுத்து பிஏ எம்ஏ, இல்லை எனக்கு ஒரு டீச்சர் ஆகணும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கனவு இருக்கும். அப்போ அந்த கனவை நினைவாகணும்னா துவா பிளஸ் எஃபர்ட் ரெண்டுத்தையுமே சேர்த்து நம்ம கொண்டு வரணும். One more thing, the beauty of destination is the journey, because life is very short. என்ன கேட்டால் லைஃப்லேயே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக நான் ஃபர்ஸ்ட் நான் உணர்ந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நான் உணர்ந்துட்டு இருக்கிறதுலேருந்து நாளைக்கு எனக்கு அடுத்த ஜென்ரேஷன்ஸ் வந்தாலும் நான் உங்களுக்கு அதை தான் சொல்லுவேன். What is the gift that you have been given without asking? நீ கேட்காமலே உனக்கு கிடைச்ச கிஃப்ட் எதுன்னு என்ன கேட்டால் இஸ்லாம். சுப்ஹானல்லாஹ். யாராவது நம்ம போய் அல்லாட்ட கேட்டிருக்கோமா, நீ வந்து நீ முஸ்லீமாக தான் படிக்கணும் அந்த மாதிரி யாராவது கேட்டிருக்கோமா? வாய்ப்பே இல்லை. அப்போ அல்லாஹ் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி இந்த நபர், இந்த ஆண் இல்லை இந்த பெண், இந்த பெயரை கொண்டு அவங்க இப்படி இருப்பாங்க, அவங்க இதெல்லாம் செய்வாங்கன்னு அல்லாஹ் நமக்குன்னு ஒரு லைஃப் டெஸ்டினேஷன் போட்டு ரொம்ப அழகா வச்சிருக்கான். சுப்ஹானல்லாஹ். Of a person is successful, அவங்க தான் சக்சஸ்ஃபுல், பணம் இருந்தா சக்சஸ்ஃபுல், அது எதுவுமே கிடையாது. ஒருத்தவங்க என் முன்னாடி ஜெயிக்கிறாங்கன்னா அவங்க ஜெயிக்கும் போது எனக்கு என்ன அளவுல ஒரு சந்தோஷமும் ஒரு நிம்மதியும் ஏற்படுதோ அப்போதான் நான் ஜெயிச்சிருக்கேன். யாராவது ஜெயிக்கிறத பார்த்து பொறாமையோ வயித்தெரிச்சல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏன் அவங்களுக்குலாம் மட்டும் கிடைக்குது, எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்போ குறை எதுவுமே அவங்க கிட்ட கிடையாது. நம்ம தான் நம்மளை கொஞ்சம் மோல்ட் பண்ணிக்கணும். ஸோ வெறும் படிப்பு மட்டும் இருந்தா கிடையாது, வெறும் ஸ்கில்ஸ் மட்டும் இருந்தா கிடையாது. You have to coexist. இந்த வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கோ எக்ஸிஸ்டன்ஸ்னா ரெண்டு விஷயம் எப்போ ஒன்னா ஒரே இடத்துல இருக்கோ அதுக்கு பேர் கோ எக்ஸிஸ்டன்ஸ். படிப்பும் எனக்கு வேணும், அது எந்த படிப்பு, அதுவும் கோ எக்ஸிஸ்டன்ஸ். Deen and துன்யா, Deen plus துன்யா plus skills is equals to success. அதுதான் பவர். அங்கிருந்து தான் வருது அத்தாரிட்டி.
இப்போ எனக்கு இருந்துச்சு, உன்னால எதுவுமே முடியாதுன்னு சொன்னாங்க, உன்னால எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. பட் என் ரப்பு என்ன பண்ண வச்சான். அவன் தானே இறைவன், அவன் தானே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. He made it possible for me. So with his permission, with his guidance, I completed this. இப்படிதான் ரிலேட் பண்ணணும் தீனையும் துனியாவையும். ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ணும்போதுமே சக்சஸ்க்கு ஃபர்ஸ்ட் சீக்ரெட் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய எல்லா வெற்றியுமே அல்லாஹ்விடத்துல இருந்து வந்தது. என்னுடைய எல்லா தோல்வியுமே ஒரு மனிதனா என்னுடைய பலவீனத்தினால வந்தது, அவ்வளவுதான். அப்ப எல்லா தோல்வியிலையுமே ஏதோ ஒரு கெடுதல் இருந்திருக்கு, அல்லாஹ் வந்து என்னை காப்பாத்திட்டான். என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா நல்லதுலயுமே ஒரு நன்மை இருக்கு, அல்லாஹ் எனக்கு அதை வந்து கொடுத்துருக்கான். அதனாலதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, the best of you are those who is beneficial to others. அவங்க என்ன சொன்னாங்க? அடுத்தவங்களுக்கு பயனுள்ளவர்களாக இருக்கணும். பயனுள்ளவர்களுக்காகனா எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுற பேப்பர் மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு டிகிரி, ஒரு அத்தாரிட்டி மாதிரி இருக்கணும். அப்பதான் ஒருத்தவங்க கையில போகும்போது பவர்னா என்னன்னு தெரியும், ரெஸ்பான்சிபிலிட்டினா என்னன்னு தெரியும். யாருமே நம்மளை பார்த்துட்டு பயந்து ஓடக்கூடாது, ரொம்ப ஈஸியா நெருங்கவும் கூடாது. அவங்கள பார்த்தா ஒரு ரெஸ்பெக்ட் வருது, ஒரு மரியாதை வருது. ஒரு எனக்கு அவங்கள பார்த்தா I feel like a role model, அந்த மாதிரி விமன் வரணும். அப்போ அல்லாஹ் வந்து நமக்கு இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ்.